காதலிப்பது தப்பு இல்லை, ஏமாற்றுவது தான் தப்பு. கணவனை இழந்து மூன்று வருஷம் தன் பிள்ளைகளோடு தனியாக வாழ்ந்து வந்தாள் வாணி. இன்று தனது தாயாரின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது இரண்டு பிள்ளைகளுடன் தாய் வீட்டுக்கு புறப்பட்டாள். வீட்டு வாசற் கதவை பூட்டிவிட்டு திரும்பியவள் அதிர்ந்து போனாள். பக்கத்தில் வந்து நின்ற இந்த பிச்சைக்காரன் தான் அதற்கு காரணமாக இருந்தான். சீ தள்ளிப்போ என்று கத்தியவளை பார்த்து நீ வாணி தானே என்றான் அவன். தன்னுடைய பெயர் சொல்லி அழைத்தவனின் குரலை எங்கேயோ கேட்டதாக உணர்ந்தவள் அவனை உற்று பார்த்தாள். அழுக்கேறிய முகம், நன்கு வளர்ந்திருந்த தாடியும் மீசையும் அவனின் முகத்தை பெருமளவு மறைத்திருந்தது. ஆனாலும் அவனை அடையாளம் கண்டு விட்டாள். ஏய் நீ சுரேஷ் தானே, ஏன்டா இப்படி இருக்கிறாய், என்னாச்சுடா, எங்கேடா போனாய் இவ்வளவு காலமா? அது பெரிய கதை, அதை விடு, எனக்கு பசிக்குது, ஏதாவது சோறு இருந்தா போடேன். சட்டென அவன் அப்படி கேட்டபோது பட்டென உடைந்து போனாள் வாணி. கண்களில் பொசுக்கென்று வந்து நின்ற கண்ணீரை துடைத்தவாறு கதவு பூட்டை அவசரமாக திறந்தாள். சுரேஷின் கோலத்தை பார்த்து பயந்து போய் நின்ற இரு பிள்ளைகளும் தாயின் சேலையை பிடித்து கொண்டவாறே உள்ளே போனார்கள். வாடா சுரேஷ் என்றவாறு வாசலில் தயங்கி நின்றவனை அழைத்தவாறு வீட்டுக்குள் சென்றாள் வாணி. அம்மா அவரை உள்ள விடாதீங்க, ஒரே நாற்றமாக இருக்கிறார் என்று பிள்ளைகள் கூறும்போது வாணிக்கு மனசு வலித்தது. வாணியின் மூத்த மகள் சொல்ல சங்கடத்துக்கு உள்ளானாள் வாணி. சுரேஷை பார்த்தபோது அவனும் அதனை ஆமோதிப்பது போல் பேசினான். ஆமா வாணி, நான் வெளியிலே ஓரமா இருக்கேன், நீ சாப்பாட்டை தா, சாப்பிட்டு போறேன் என்றான். ஆனால் வாணியால் சுரேஷை அவ்வளவு இலகுவாக அனுப்பிவிட விருப்பம் இருக்கவில்லை. சாதாரணமாக கூட படித்தவன் என்றால் அவனை அப்படியே அனுப்பியிருப்பாள். ஆனால் அவனை காதலித்து விட்டு கடைசியில் ஏமாற்றியது தான் என்பதால் தான் அவளின் மனச்சாட்சி அவனை அப்படியே அனுப்பிவிட தயங்கியது. அவன் எங்கேயாவது திருமணம் முடித்து இருப்பான் என்று எண்ணியிருந்தவளுக்கு அவனின் இந்த பிச்சைக்கார கோலம் தன்னால் தான் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை எண்ணி வருந்தினாள். பிள்ளைகள் அவனைக் கண்டு பயந்ததால் அவனை அங்கேயே நிற்கச் சொல்லிவிட்டு உள்ளே ஓடிச் சென்று கணவன் முன்னர் பயன்படுத்தியிருந்த துணிகளை எடுத்துக் கொண்டு வந்து அவனிடம் கொடுத்து கிணற்றடியில் குளித்து விட்டு வருமாறு சொன்னாள். அத்தோடு முகச்சவரத்தையும் செய்து விட்டு வருமாறு அதற்குரிய உபகரணங்களையும் கொடுத்தாள். மெல்லிய புன்னகையோடு அவற்றை வாங்கிக் கொண்ட சுரேஷ் கிணற்றடியை நோக்கி நகர்ந்தான். படிக்கும்போது சுமாரான தோற்றமுடைய சுரேஷை காதலித்து வந்தாள் வாணி. இருவரும் ஒன்றாக பல இடங்களில் ஒன்றாக சுற்றினார்கள். பின்னர் உயர்தர பரீட்சையில் தோற்றுப் போனாள் வாணி. உடனே வீட்டில் அவளுக்கு கல்யாணம் செய்து வைக்க முடிவு செய்தனர் வாணியின் பெற்றோர். ஆனால் வாணி தன் பெற்றோரிடம் நான் ஒரு பையனை லவ் பண்ணுவதாக சொல்லவே இல்லை. சுரேஷ் வாணி கிட்ட பல தடவை சொன்னான் உங்க வீட்ல நம்ம காதல் பத்தி சொல்லு என்று. சரி என்று சொன்னாள் வாணி. ஆனால் பெற்றோர் பார்த்த மாப்பிள்ளை மிகவும் அழகாகவும் பணக்காரனாகவும் இருந்தான்.
வாணி தன் காதலை பற்றி வீட்டில் யாருக்கிட்டயும் சொல்லவில்லை. அதன் பின் வாணி சுரேஷ் கிட்ட பேசுவதே இல்லை. பெற்றோர் பார்த்த அழகான பணக்கார கார்த்தியை கல்யாணம் செய்து கொண்டாள் வாணி. வாணி தன் கணவருடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் செய்த துரோகம் அவளை துரத்தி வந்து அவள் வாழ்வை அழித்து விட்டது. சுரேஷ் வாணி ஏமாற்றியதால் மனம் உடைந்து போனான். சாப்பிடாமல் கொள்ளாமல் பல நாட்கள் கழித்தான். அதன் பிறகு சுரேஷ் மருந்து குடித்து சாகப் போய்விட்டான். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவனை மருத்துவமனையில் சேர்த்து காப்பாற்றி இருந்தனர். இதை கேள்விப்பட்ட வாணி அப்போதும் கூட அவனை சென்று பார்க்க செல்லவில்லை. வாணி தன்னை பார்க்க வரவில்லை என்பது சுரேஷை வெகுவாக பாதித்தது. அப்போது தான் வாணி கார்த்தியை திருமணம் முடித்திருந்தாள். பின்னர் சுரேஷ் பார்க்க யாரும் இல்லாமல் தடுமாறி கீழே விழுந்து தலையில் பலமாக அடிபட்டு கோமா நிலைக்கு சென்று விட்டான். அதையும் கேள்விப்பட்ட வாணி அவனை போய் பார்க்கவில்லை. இன்று மறுபடியும் அவனை பார்த்ததிலிருந்து அவளின் குற்ற உணர்வு அவளை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தது. சுரேஷ் வருவதற்குள் வேகமாக சிறிய சமையலை செய்து முடித்த வாணி அவனுக்கு பிடித்த நிறத்தில் உடையையும் அணிந்து கொண்டாள். சேவ் செய்யப்பட்டு தாடியும் சரி செய்யப்பட்ட தலைமுடியும் வந்த சுரேஷ் ஒரு நடிகன் போல இருந்தான். அவனின் அழகை பார்த்து விழிகள் உயர்த்திய வாணியின் மனதில் ஏதோ ஒருவித எண்ணம் தோன்றியது. சுரேஷை இருக்கையில் இருக்கச் சொல்லி அவனுக்கு உணவு பரிமாறத் தொடங்கிய வாணி அவன் இந்த நிலைமைக்கான காரணத்தை கேட்டு அது பற்றி அவன் சொல்ல சொல்ல வருந்தினாள். எல்லாம் தன்னால் தான் என்று மூக்கை சிந்தியவள் அதற்காக அவனிடம் மன்னிப்பும் கேட்டுக் கொண்டாள். அப்போது அவளின் அழுகைக்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் சாப்பிட்டு முடித்தான் சுரேஷ். உடனே தட்டுகளை எடுத்துக் கொண்டு வாணி உள்ளே செல்ல எழுந்து வெளியே வந்தான் சுரேஷ். வந்து திண்ணையில் அமர்ந்து கொண்டான். அவனின் அருகில் வந்து அமர்ந்த வாணி அவனோடு உரையாடத் தொடங்கினாள். சுரேஷ் இனி நீ பிச்சை எடுக்காதே. ஏதாவது ஒரு தொழில் செய்யேன். நான் எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விடுகிறேன். அவள் அவ்வாறு சொன்னபோது அமைதியாகத்தான் இருந்தான் சுரேஷ். அதனால் அவளே மேலும் தொடர்ந்து பேசினாள். சுரேஷ் உனக்கு யாருமில்லை எனக்கும் யாருமில்லை. அதனால நாம சேர்ந்து வாழலாம். நீயும் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம். என்ன சொல்கிறாய்? அவளின் அந்த கருத்தை கேட்ட சுரேஷ் சிரி சிரிக்கத் தொடங்கினான். சில நிமிடங்கள் சிரித்தவன் அவளுக்கு பதில் சொல்லத் தொடங்கினான். வாணி உன்னால நான் சாகப் போனேன். உன்னால தான் நான் பைத்தியமானேன். உன்னால தான் என் குடும்பம் என்னை ஒதுக்கி வச்சது. பைத்தியமாய் ஊர் முழுக்க திரிஞ்சேன். அப்ப எவ்வளவு வலியை அனுபவிச்சிருப்பேன். அப்போதெல்லாம் என்னை நீ பார்க்கவே வரவில்லை. ஆனா இப்போ அதுக்குத்தான் இப்போ மன்னிப்பு கேட்டேன் சுரேஷ். அதெல்லாம் மறந்துடு. இனி உன்னை விட்டு போக மாட்டேன் நம்புடா. வாணி உன் மன்னிப்பால நான் அனுபவிச்ச வலி போகாது. அந்த வலி இப்பவும் எனக்குள்ளே தான் இருக்கு. அதை வச்சுக்கொண்டு உன் கூட என்னால வாழவும் முடியாது. வாழவும் மாட்டேன். எனக்கு நீ செஞ்ச துரோகத்திற்கு நீ இன்னமும் அனுபவிப்பாய். இப்ப கூட உனக்கு ஒரு துணை வேணும் என்பதற்காகத்தான் என்னை நல்லா கவனிச்சாய். மற்றபடி உள் அன்போடு இல்லை. எனக்கும் மனம் ஒன்று இருக்கு வாணி.
எனிவே ஒரு வேளை சாப்பாடு போட்டதுக்கு நன்றி. நான் போறேன் சொல்லியவாறு எழுந்தவன் அவளை திரும்பிக் கூட பார்க்காமல் சென்று கொண்டிருந்தான். உண்மையான அன்பை உதாசீனம் செய்தால் ஒரு நாள் அந்த அன்புக்காக ஏங்கும் நிலை வந்தே ஆகும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.